ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Jeththa channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை தான் வீட்லேயே வந்து எப்படி வறுக்கிறது அப்படின்றத நான் வந்து இன்றைக்கி வீடியோவாக வந்து போடுறேன். இப்போது நம்ம வந்து கடைகள்லாம் பார்த்திங்கன்னா வறுத்து கடலை இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அந்த கடலெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கருகி போன மாதிரி தீப்பிடிக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே எப்படி வறுக்கலான்றதை இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோ வந்து எடுத்து காட்ட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைகளில் கேட்டோம் அப்படின்னா பச்சை வேர்க்கடலைன்னு கேட்டோன்னா இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அந்த பச்சை வேர்க்கடலை வந்து கம்மியாக தான் கிடைக்கிது. இப்போ நம்ம தான் வேர்க்கடலை வறுக்கிறதுக்காக நான் வந்து சால்ட் உப்பு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஏற்கனவே கேக்கு செஞ்ச எக்ஸ்ட்ரா உப்பு இருக்குன்னா அந்த சால்ட் உப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உப்பை வந்துட்டு நம்ம அந்த கடாயில் வந்து நல்லா வந்து சூடு பண்ணினதுக்கப்புறம் நம்ம அந்த வேர்க்கடலையை வந்துட்டு சேர்த்துக்கணும். உப்போட சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறுனா அப்படின்னா தான் நமக்கு அந்த தீச்சல் வந்து பிடிக்காது. நல்லா ஈவனாக வந்து நல்லா வறுபட்டு வருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வறுக்க வறுக்க நமக்கு அந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த மேலே வந்து நல்லா கோடு கூட தெரியுது பார்த்திங்களா, நல்லா வெடித்து நல்லா வறுந்துருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கே தெரியும் அது வந்து மேலே வந்து அந்த தோலெல்லாம் நல்லா வெடித்து வந்திருக்கும். அதான் கரெக்டான ஸ்டேஜு. நம்ம வந்து அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வந்து சலிச்சிக்கலாம். நீங்கள் வந்து உப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மணல் வந்து இருந்துச்சுன்னா நல்லா அதை சலிச்சுட்டு நீங்கள் அதையும் கூட போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் போட்டு நல்லா வறுக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைகளில் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா பச்சையாக இருந்துச்சுன்னா ஒரு முறை வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நல்லா வறுபட்டு வரும். பச்சையாக இருந்தாலுமே சரியாக வறுபடாது, ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தடவை வந்து வாங்கிட்டு வந்து காய வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து மொத்தமாக வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு நம்ம ஒரு கடலை உருண்டை இந்த மாதிரி கேக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்திங்க. நான் வந்து எப்போவுமே வந்து வழக்கமாக பசங்களுக்கு இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுப்பேன். நம்ம வறுத்த கடலை வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ரேட் வந்து கூட இருக்கும். இந்த பச்சை கடலையே வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக கிடைக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து பச்சை கடலையே மொத்தமாக வந்து வாங்கி வச்சுப்பேன். ஒரு 2 கிலோ 1 கிலோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு சட்னிக்கு நம்ம வந்து ஏதாவது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதுக்குமே எடுத்துக்கலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து கடலை வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இந்த கடலை வந்து மேக்ஸிமம் இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அதாவது நம்ம மல்லிகை கடையில் வழக்கமாக இது கிடைக்கும். நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. இப்போ இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது ரெகுலராகவே கொடுத்துட்டு வரலாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்து ரொம்ப சூப்பராக. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட இந்த தீச்சல் இல்லாமல் நல்லா அழகாக கடையில் கிடைக்கிற மாதிரி நான் வந்து வறுத்து எடுத்திருக்கேன். நல்லா தோலுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கையாலே போட்டு நுமுட்டி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நான் அப்படியே தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன்.
தோலில் தான் அதிகமாக சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தோலெல்லாம் எடுக்க மாட்டேன், அப்படியே பாக்ஸில் போட்டு. அந்த வேர்க்கடலை வந்து வறுக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த வேர்க்கடலையை வந்து வறுக்கும்போது நீங்கள் அதிகமான தீயை வச்சு வறுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, கம்மியான தீயில வந்து வச்சு வறுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். மிதமான ஒரு தீயில வச்சு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துருவேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதிகமான தீ கூட வச்சு கரெக்டாக கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக வறுந்து வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்மளோட சித்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.